அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மனவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமேன். இந்த நாளிலும் பரிசுத்தாவின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் இயேசுவே என்னை இரட்சியும். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா Mathew 14ஆம் அதிகாரத்தில் 30ஆம் வசனம், சமுத்திரத்தில் ஆண்டவருடைய கட்டளையின்படி அக்கறைக்கு செல்லுகிற வேளையில் பார்த்தீங்கன்னா காற்று பலமாக அடிக்கிற நேரத்தில் இயேசு கிறிஸ்து சமுத்திரத்தின் கடல் மேல் நடந்து வருகிறார். அப்பொழுது பார்த்தீங்கன்னா Mathew 14:30 காற்று பலமாக இருக்கிறதை கண்டு பயந்து அமிழ்ந்து போகையில் ஆண்டவரே என்னை இரட்சியும் என்று கூப்பிட்டான். இங்கே பேதுரு ஆண்டவரை நோக்கி என்னை இரட்சியும். இந்த வார்த்தைங்களை பார்த்தீங்கன்னா சாதாரணமாக ஒரு வார்த்தையாக தெரியும். இதுக்கு உள்ளான ஆவிக்குள்ளான அர்த்தங்கள் பார்த்தீங்கன்னா அவர் பேதுருக்கு நன்றாக நீந்த தெரியும். ஆனாலும் அவள் சமுத்திரத்தில் அவர் இயேசுவோட கேட்கிறார், நானும் உங்களை போல் நான் தண்ணி மேலே நடக்கணுன்னும் போது அவர் வா என்னும்போது 2 ஸ்டெப்பு எடுத்தார். அதுக்கப்புறம் தண்ணியில் மூழ்கிற நேரம் வரும்போது என்னை ரட்சியும். இந்த வார்த்தையில் பெரிய காரியம் இருக்குது. இந்த ஒரு காரியத்துக்கு மாத்திரமல்ல, அவர் எல்லாமே மீனவ சமுதாயத்தை சேர்ந்தவர். அவருக்கு நீந்தறதுக்கு சொல்லிக் கொடுக்கவே தேவையில்லை. ஆனாலும் மூழ்கி போகிற நேரத்தில் ஆண்டவரே என்னை ரட்சியும் சொல்கிறாருன்னா நமக்கு இந்த காரியம் எல்லா காரியத்திலும் இப்போ ஏதோ ஒரு பிரச்சனை இல்லை, நமக்கு ரொம்ப ஒன்றுமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலை வரும். எந்த பக்கம் நமக்கு உதவி எல்லாமே கிடைக்க வேண்டிய உதவி எல்லாமே நமக்கு கட்டாயிரும். எந்த இடத்துலையும் நம்ம நவர முடியாத அளவுக்கு பெரும் நெருக்கத்தில் இருப்போம், ரொம்ப நெருக்கத்தில் இருப்போம். அது கடன் தொல்லையாக இருந்தாலும் சரி, வியாதியாக இருந்தாலும் சரி, பலவீனமாக இருந்தாலும் சரி, எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையானாலும் சரி, ஒருவரிடத்தில் நமக்கு உதவி கிடைக்க முடியாது. எந்த முடிவை எடுக்கணுன்ற ஒரு நிலை கூட இல்லாத அளவுக்கு சிலருடைய அந்த கடினமான சூழ்நிலை வரும்போது சொல்லுவாங்க, எனக்கு மண்டையை வெடிக்கிற மாதிரி இருக்குது, என் பிரச்சனையை என்னால் சமாளிக்க முடியல, என் மண்டை வெடிச்சிரும் போல இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி எந்த சூழ்நிலையானாலும் உங்கள் மீது அநேக காரியம் இருக்கட்டும், உங்களிடத்தில் அறியாமல் அந்த ஒரு வார்த்தையின் மூலியமாக அந்த பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்கட்டும், ஏதுவாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல ஒரே ஒரு வார்த்தை, படுத்த படுக்கையாக பலவீனமாக இருக்கிறீங்களா? மருத்துவர் சொல்லிட்டாரா இதுக்கு அதிகப்படியான செலவாகும் என்று? எப்படி ஒரு சூழ்நிலையானாலும் அந்த சூழ்நிலையில் இருப்பவர் வாயை திறந்து ஒரே வார்த்தை, ஆண்டவரே என்னை ரட்சியம்னு ஒரு வார்த்தை சொன்னாங்கன்னா கண்டிப்பாக அது எப்படிப்பட்ட சூழ்நிலையானாலும் சரி, அந்த இடத்துல தேவன் நம்மளுடைய காரியத்தை ஒரு நாளும் காண மாட்டார். ஒரு நாள் கூட நம் மீது வைத்திருக்கிற காரியம் இது யார் நிமித்தம் நமக்கு உண்டானது, அவர்கள் நிமித்தமே அந்த காரியம் இருந்தாலும் ஆனாலும் ஒரு நாளும் தேவன் அந்த பார்வையில் பார்க்க மாட்டார். ஒரே பார்வை தான் அந்த வார்த்தை, ஆண்டவரே என்னை ரட்சியும்னு சொன்னால் சகலத்திலிருந்தும் விடுதலை, சகல காரியத்திலிருந்து நமக்கு விடுதலை உண்டு. அதனால் எப்படி ஒரு சூழ்நிலையானாலும் சரி, உங்களால் ஒரு வெளிவர முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறீங்களா? ஒரு மனுஷர்கிட்டிருந்து நீங்கள் எதிர்பார்த்த எந்த உதவியும் வரலையா? ஒரே ஒரு காரியம், ஆண்டவரிடத்தை சொல்லுங்கள், ஆண்டவரே என்னை ரட்சியம் என்று. அந்த காரியம் முழுமையாக மாறுகிறதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். அந்த ஒரு வார்த்தையின் மூலியமாக சகலத்தையும் ஒரு நாளும் என் மீது தான் காரியம், என் மீது தான் தப்பு, ஏன் என்னுடைய தப்புனால தான் அந்த சம்பவம் நடந்தது, எனக்கு இப்படி ஒரு நெருக்கடி வந்தது, நான் செய்த பாவம் தான், அதுக்கு தான் இந்த நெருக்கடி வந்தது, இதை எதையுமே பார்க்காதீங்க, இது எதையுமே பார்க்காதீங்க. ஒரே வார்த்தை, ஆண்டவரே என்னை ரட்சியும். இதில் சகலத்திலிருந்து உங்களுக்கு விடுதலை உண்டாகும். இந்த வார்த்தையை எப்பொழுதும் வைத்து கொள்ளுங்க. எந்த ஒரு சூழ்நிலையும் சரி, தப்புவிக்க வல்லவர், விடுவிக்கவும் வல்லவர். அதனால் இந்த வார்த்தையில் பிடித்து கொள்ளுங்க, எந்த சூழ்நிலையும் சரி. ஏன்னா Mathew கூட ஒரு காரியம் வார்த்தை என்ன சொல்கிறாருன்னா, Mathew 9ஆம் அதிகாரத்தில் 13ஆம் வசனத்தில் கூட பார்த்தீங்கன்னா, பாவிகளை ரட்சிப்பதற்கு உங்களுடைய காரியம் என்ன வேணால் இருக்கட்டும், ஒரு மனுஷன் என்ன வேணால் உங்களை குற்றம் சுமத்தட்டும், ஏன் நம்மீதே இந்த காரியம் நமக்கே தெரியும், நம்மீதே குற்றம் உண்டாகட்டும், அதையெல்லாம் ஆனால் நெருக்கப்படுகிற நேரத்தில் ஒரே வார்த்தை, ஆண்டவரை ரட்சியும்னு அந்த வார்த்தை நீங்கள் சொல்லி பாருங்கள். அதில் விடுதலை கிடைக்குதா இல்லையான்னு மட்டும் பாருங்கள். ஏனென்றால் நம்ம விசுவாசத்தோடு சகலத்திலும் அவர் மட்டும்தான் நம்மளை விடுவிக்க வல்லவர். என்ன காரியமான இருக்கட்டும், 1000 தவறுகள் நம்ம மேலே இருக்கட்டும், நம் சொல்லின வார்த்தையின் மூலியமாகவே உண்டாகட்டும், ஆனாலும் ஒரு வார்த்தை என்னை விடுவிக்கும்படியாக ஆண்டவரே என்னை ரட்சின்னு சொல்லி பாருங்கள், சகலத்திலிருந்து விடுதலையாகும். கண்டிப்பாக அதிலிருந்து உங்களுக்கு விடுதலை கிடைக்கும். சமாதானமும் சந்தோஷமும் கண்டிப்பாக தேவன் ஈந்தளிப்பார். சரி, ஆவியானவருக்கு நன்றி செலுத்துவோம். இந்த நாளிலும் ஆவியானவர் வெளிப்படுத்தின சத்தியத்திற்காகவும் நன்றி செலுத்துவோம். சர்வ வல்லமுள்ள தேவனே, இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே, உம்முடைய நாமம் ஒன்றுக்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.